வணக்கம் நண்பர்களே. சரியாக இன்னிலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எங்கள் ஊர் பக்கத்தில் அரக்கோணம் பக்கம் காட்டுப்பாக்கம்னு ஒரு ஊர், திரு பிரபாகரன்ட்டு அவர் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாப்புல, கிளர்க், சிவிலியன் கிளர்க்கு. அவரது ஒரு அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருந்தது. நாங்கள் வேறு ஒரு இடத்துல வந்துட்டு அந்த கோழிங்க வளர்த்தோம். அந்த கோழிங்க அந்த கொஞ்சம் இடம் பத்தலன்றதுக்காக அவர் தோட்டத்தில் கேட்டோம். கொஞ்சம் ஃப்ரெண்டு தான், அறிமுகம் தான். அவர் தோட்டத்தில் வளர்த்தோம், தோட்டத்தில் கொண்டு வந்துவிட்டோம். அவர் என்ன பண்ணார்னா, அந்த ஒரு அஞ்சு விதமான நாய்களை வந்துட்டு ஜெர்மன் ஷெப்பர்டு, அப்புறமா லேப்ரடா, இன்னொன்று வந்து, ஏன்னா நம்மளுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்புறம் இந்த Rottweiler, அதாவது இந்த பிரச்சனை ஆச்சு பார்த்தீங்களா, இந்த Rottweiler நாயும் வந்துட்டு ஜத ஜதையாக வச்சுருந்தார். மேல் ஃபீமேல் அப்படி வச்சுட்டு என்ன நோக்கத்தில்னா வேலைக்கு போய் வருவார். அவன் நாய்களை கட்டி வச்சே இருக்கும் நைட்டில், பகலில், நைட்டில் வந்து அவுத்து விட்ருவாங்க. ரெண்டு ரெண்டு நாயை வச்சிருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கரெக்டாக ஜத அதை வந்துட்டு குட்டி போட்டு அது விற்கலாம். ஏன்னா இதனுடைய ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகம் அந்த நான் அந்த இந்த மாதிரி நாய்ங்கள்லாம். அதனால் என்ன பண்ணால் அதுக்கெலாம் ஒரு இதோ இடம் இருக்குது, இப்போ கூலிங் இருக்குது, மாமர தோட்டம், இங்கே விற்கலான்ற ஒரு இதில் பண்ணார். அப்போ தான் அந்த ஜெர்ம ஒவ்வொன்றுத்துக்கும் குணம் சொன்னார். அந்த ஜ லே Rottweiler பற்றி அவர் தான் சொன்னார். என்னன்னு, இந்த நா மற்ற நாய்ங்களாம் கடிச்சா கடிச்சு விட்ரும், இந்த நாயை மட்டும் கையை கடிச்சா கையை தனியாக எடுத்துரும், வச்சுதுன்னா தலையை பிடிச்சா தலையை எடுத்துரும், மரணம் தான் அப்படின்னு. கடிக்க ஆரம்பித்தா முடிஞ்சுது அது வேலை அப்படின்னு அவர் சொல்லி தான் தெரியும். அதுக்கப்புறம் அந்த நாய்கிட்ட நாங்கள் போகிறதில்ல. அது பழக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான், அதாவது சின்ன வயசுலேருந்து குட்டியிலேருந்து யார் அதை வளர்த்து பழக்கப்பட்டாங்களோ அதுக்கு மட்டும்தான் பழக்கம் ஆகும். அதே மாதிரி இங்கிலாந்து இந்த மாதிரி கண்ட்ரியெல்லாம் அதை பேன் பண்ணி வச்சுருக்கான். பேன் பண்ணியானா அங்கே ஜனத்தொகை திட்டம் ஒன்று கடிச்சுதான் அந்த பெரிய இஷ்யூ ஆகும். நம்ம கண்ட்ரியில் அந்த மாதிரி கிடையாது. கா பத்து பேர் கடித்தாலும் இது பண்ணி விட்டுருமா, இது கிடையாது. ஏன்னா ஜனம் இருக்குது இல்லை, போனால் போகுதுனால அந்த அந்த லெவலில் தான் போயிருக்கு. அப்போ என்ன ஆச்சு, சரியாக ஒரு நாலஞ்சு வருஷம் கொஞ்சம் அவர்கிட்ட இதாக போன வாரம் முடிஞ்சுட்டு ஒரு முறை அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டாப்புல. Rottweiler மட்டும் என்னென்னா ஃபீமேல் வச்சுருந்தார், அதாவது பொட்டை நாய் வச்சுருந்தார். அதுக்கு வந்து எண்ணெய் சேர்க்கறதுக்கு என்ன அரக்கோணத்துலேருந்து தெரிஞ்சவங்ககிட்ட ஏதோ ஒன்று எண்ணெய்க்காக வாங்க போயிருக்கார் வாங்கி வர்றதுக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது கொஞ்சம் டேஞ்சரு வேணாங்க அப்படின்னு. அவங்க வீட்டிலலாம் என்ன பண்ணாங்க, இல்லை இதெல்லாம் நல்லா எல்லாம் இவருக்கு தெரியும், இவர் நல்லா இதெல்லாம் இதுன்னு இருக்காங்க. அந்த ஆண் நாயும் கொண்டு வந்தாங்க. இது Rottweiler தோட்டத்துக்கு கொண்டு வந்தாங்க. தினமும் கட்டி வச்சே இருந்தாங்க. டைம் மட்டும் டைமுக்கு அப்போ வந்து அந்த அது கோவத்தில் வந்துருச்சு அது. ஏன்னா அது பழகுனாடம் Rottweiler இந்த நாய் மட்டும் என்னன்னா யார் பழகுனாங்களோ அதுக்கு மட்டும் தான் ரொம்ப ஏதோ டேஞ்சர் பிடிச்சிது. அப்போ என்ன பண்ணாங்க, இவர் வந்துட்டு அதெல்லாம் ரொம்ப வருஷமாக வளர்த்துனது என்ன பண்ணியிருக்காரு, இது கொஞ்சம் அசால்ட்டான ஒரு அவங்க இது எச்சரிக்கையாக கொடுத்துருக்காங்க யார் வளர்த்தவங்க. இப்போ என்ன பண்ணிச்சு, இது ஒரு நாள் நைட்டு லேட் ஆயிடுச்சு இவருக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு. எட்டு மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் கொடுத்துடணும். எட்டு மணிக்கு கொடுக்க வேண்டியது என்ன பண்ணிச்சுன்னா பத்து மணிக்கு போயிருக்கார். பத்து மணிக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகும்போது என்னாச்சு, அது எப்படி பிடிக்கும் ஒரு ஃபில்லர், அதாவது சிமெண்டட் போட்ட ஃபில்லர், கீழே வந்து காங்கிரீட் போட்ட ஃபில்லரை கட்டி வச்சுது. நாலு பேர் ஆட்டினாலும் இழுக்க முடியாது. அந்த மாதிரி ஃபில்லரை இவர் போனோம் என்ன படிச்சு பிடிச்சி இழுத்து தூக்கிட்டு வந்து இந்த தலை மேலே ஒரு பிடிச்சி தலையை பிடிச்சி அழுத்துச்சு அப்படி. அதாவது ஆண் எல்லாம் பேப்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கம் தினத்தந்தியில் இந்த இதெல்லாம் வந்தது. இந்த ரெண்டு பல்லு இங்கே பட்டுது, இந்த வாய் வச்சு அப்படி அழுத்திச்சு பாருங்கள், ஸ்பாட்லேயே காலி. அதாவது அந்த ஃபில்லரை மாடு கூட அந்த தரு அந்த ஃபில்லர் கோவத்தை ஃபில்லரே தூக்கின்னு வந்துடுச்சு. அந்த மாதிரி கோவத்துக்கு ஃபேமஸ் அது Rottweilerலாம். அதனால் என்ன பண்ணால் நிறைய வளர்க்கணுன்னா லைசன்ஸ் வாங்கணும், இப்படி இப்படி என்ன தான் லைசன்ஸ் வாங்க, என்ன தான் பண்ணுங்க, இதெல்லாம் வந்து சரியாக வச்சுருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அவர் ஸ்பாட்டில் அவுட்டு.
யார் ஸ்பாட்டில் அவுட்டு, யாரையும் கிட்ட அப்பயே பாடி ஆயிடுச்சு. அப்போது அந்த நாய் அந்த யார்கிட்டையும் போக விடலை. அந்த கோவத்தில் எல்லாமே வந்துட்டு பயந்து போய் ஊரே வந்துருச்சு, எல்லாம் பயந்து போய். அப்புறம் அவங்க வீட்டில் என்ன பண்ண, கொம்பு எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் தட்டி கிட்டி எப்படி எடுத்துன்னு வந்துட்டான். அப்படியாப்பட்ட டேஞ்சரஸ் அது இந்த ரோட் வீலர் நாயில். ஒரு முறை அந்த தோட்டத்துக்குள்ளே என்ன பண்ணேன், நானும் ஃப்ரெண்டும் கேட்டு திறந்துட்டு உள்ளே போயிட்டோம். இது அந்நேற்று யாரும் கிடையாது, நாய்ங்கெல்லாம் திறந்து விட்டுக்கிறாங்க. இது கிட்ட போனப்போ தான் ரோட் வீலர் கரு கரியல் தான் இருக்கும். அந்த அந்த கலர் பார்த்தீங்களா, ஒரே கலர் தான், வேறு கலர் கிடையாது. அப்படியே ஸ்லோ மோஷனில் ஆணும் வாய் அது சீக்கிரம் லொல்லோன்னு கத்தாது, நாட்டு நாய் மாதிரி மொல்ல வான்னு திறந்தது. அப்படியே நெஞ்சு இருக்க நெஞ்சு அப்படியே அடைச்சிக்கும் போல அந்த மாதிரி ஆகி போச்சு நம்மளுக்கு. ஏன்னா அந்த மாதிரி மோசமானது பார்த்தீங்கன்னா, அதை நானும் ஒரு வாட்டி தப்பிச்சிட்டேன். அதில் நுழைஞ்சிட்டேன், உள்ள நுழைஞ்சிட்டு போகிறோம். அப்புறம் தான் இந்த நாயே நிற்கிது எதில். அதுக்கப்புறம் தான் அடடா இது பண்ணிட்டுமேனு ஒரு இது வந்து அவ்வளோ பயம் வந்துருச்சு அவன் இதுக்குள்ள. அப்படியே அந்த மாதிரி ஒரு ரகம் இது யாருக்கு. அதனால் என்னென்னா இதை பேன் பண்ணியிருக்காங்க நம்ம நாட்டில். என்ன பண்ணல. இப்போ சமீபத்தில் இந்த சென்னையில் நடந்தது பார்த்தீங்களா, ஒரு குழந்தைய வந்து கொதறிச்சு எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. நம்ம இதில் தான் இது ஆச்சு. யார் வசதி இருந்தான்னா அவங்க அவங்க இதெல்லாம் கேட்பார் மேப்பார் கிடையாது, யாரும் ஒரு கேள்வி கேட்பார் கிடையாது. ஆனால் பசுமாடு வெளியே மட்டும் உடனே சுகாதார செலவு முதல் ஜம்ப் அடிப்பார். பசுமாடு வந்தால் கவர்மெண்ட்டு தான். மற்ற ஸ்டேட்லலாம் வந்துட்டு ராஜஸ்தான் பாருங்கள், குஜராத்தை பாருங்கள், ரோடெல்லாம் அவ்வளோ அருமையாக கட்டியிருப்பாங்க. அதுக்கு அங்கெல்லாம் கூட சாயந்தரம் மாடு நிற்கிது, காத்தால தான தர்மம் கொடுக்குறாங்க. ஏன்னா மாடு போய் யாரையும் ஒன்றும் பண்ண போதில்லைன்னா ஏற்று போடணும். ஒரு ஏழை பாடு வளர்க்குறது, ஒரு இருக்கிறவங்க வந்து தானம் தர்மம் கொடுத்துட்டு போகிறான் வளர்க்குது. அந்த க நாட்டாலும் வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ரோட்டில் இப்போ ஒரு குழந்தைய கடிச்சது பாருங்கள், என்ன தான் கவர்மெண்ட் செலவு பண்ணாலும் அது கை டேமேஜ் ஆனதான் அந்த நல்ல காலம் அந்த குழந்தை தப்பிச்சுது. பெண் குழந்தை உன்னை கையெல்லாம் என்ன தான் பிளாஸ்டிக் பண்ணாலும் அந்த இது தெரியாதான் போகுது. அதனால் இந்த நாய் வளர்ப்புலலாம் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன் சொல்ல வந்தேன்னா, இப்போ சென்னை மாதிரி இடத்துல பசுமாடுங்களை எது வந்து பசுமாடுங்களை தேடி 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 பிடிக்கிறாங்களே வழி கவர்மெண்ட் பிடிக்க வழி இந்த மாதிரி நாய் வச்சு இதெல்லாம் ஒன்றும் இது பண்ணுறதில்ல, டேஞ்சரஸ். என்ன பண்ணுறான் ச மெட்ராஸ் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் எல்லா இடத்துலையும் அஞ்சாவது தெருவில் இருக்கிற ஆறாவது தெருவில் காலங்காத்தில் வாக்கு போட்டு அவங்க வீட்லையாவது முன்னையாவது இது பண்ணிட்டு வர்றது. இப்போ ஆறாவது தெருவில் இருக்கிறோம், எட்டாவது தெருவில், எட்டாவது ஒம்பது இடம் தான் இல்லையே. இருந்த இப்போ பொது இடத்தெல்லாம் விற்றுட்டு எல்லாம் பில்டிங் ஆயிடுச்சு. அந்த ஒரு நாய் எடுத்து இப்போ நாயின்னு இருந்தால் வீட்டுக்குள்ளே கிடையாது, எல்லாம் எடுத்து வாக்கிங் வர வேண்டியது, பார்க்கு கீர்க்குன்னு எதுவும் பார்க்கறதில்ல. அங்கங்கே பேலை விட்டு இட்டுன்னு இது பண்ண வேண்டியது, அந்த மாதிரி போயினுக்குது. இது ஒரு ராட்வீலர் மோசமான நாய். அது எங்கன்னா வாக்கிங் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணுறது, எல்லாம் பசுமாடானா உடனே போன் அடிச்சு தூக்கி இது கார்பரேஷன் தூக்கி போடும். இந்த மாதிரியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா பெரிய ஆளுங்க தான் வளர்ப்பாங்க, அதெல்லாம் நம்ம நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க வளர்க்க மாட்டாங்க. அதனால் கேட்பார் மேப்பார் கிடையாது, நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும். ஆனால் பசுமாடு மட்டும் வந்தால் தூக்கி போடுவோம். யாராவது ஒரு தான தர்மம் கொடுக்கணும்னா, இப்போ ஒரு அமாவாசை ஒரு அமாவாசை கிருத்திக்கு பசுமாடுக்கான தான தர்மம் கொடுக்கணும்னா தெம்பிடவே இல்லை, தெம்பிடுறதே இல்லை. இப்போல்லாம் தொத்தி தொத்தி தூக்கின்னு போடுறான். அதனுடைய பலன் தான் வந்து ஒரு ஏழை பாழைங்க வளர்க்கணும். ஒரு விவசாயி இன்றைக்கி கிராமத்துங்களில் பசுமாடு இல்லைன்னா பொருளாதாரமே கிடையாது. ஆனால் இதெல்லாம் போயிடுச்சு, இந்த ஆவின் வரப்போகுது. ஏன்னா குவாலிட்டியில் ஆவின் எங்கேயோ போயிடுச்சு இல்லை. ஏன்னா மாடு நல்லா இருந்தால் தானே அது ஒழுங்காக தீனி கிராஸ் மாடும் கொடுத்தாங்க சொல்லி அது தீனி என்ன கொடுக்குது சொல்ல எது சொல்ல. ஆனால் ஆவினுக்கு பாருங்கள், இது அமுல் பாருங்கள், நீங்கள் பால் நல்ல ஒரு தரம் பார்க்கணுன்னா டீ கடைக்காரங்கிட்ட கேளுங்க. நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஸ்டி சிட்டியாக இருந்தாலும் சரி, டீ கடையில் போய் டீ குடிக்கும்போது என்ன கம்பெனி பாலுன்னு கேட்கும். கிட்டத்தட்ட சீனிவாசா, ஜெர்சி, இந்த அப்படின்ட்டு இந்த ஆந்திராவிலேருந்து வர பாலுங்க தான் நிறைய அந்த டீ கடைங்களை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊர் இந்த ஆவின் வரவே வராது, டீ கடையில் கிடையாது, வராது. ஏன்னா அந்த திக்னஸ் வரதில்லை, இது வரதில்லைன்னு. மிச்சம் ஒன்று ரெண்டு மூணு சொல்கிறதுக்கு இல்லை. நீ வேணால் பாருங்கள், அமுல் வந்தப்புறம் ஃபுல்லாக அதான் வரப்போகுது டீ கடையிலன்னா. குஜராத்தில் நம்ம கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் சுற்றி பார்க்கும்போது அமுல் தான் வந்துட்டு மேக்ஸிமம் நிற்குது. இல்லைன்னா மாட்டுப்பால், எருமாட்டு பால் டேரெக்டாக வரும் தனி. இப்போ சிட்டிக்குள்ளே அங்காலே கொண்டு வர முடியல அப்படின்ற மாதிரி அமுல் பால் தான் டீ ஸ்டாலுங்கன்னு தனியாக கொடுப்போம். ருசிக்கும் மாடு எருமாடு பால் கறந்த பால் ருசிக்கும் ஆவி அமுலினுடைய அந்த பாலுக்கும் ருசி வித்தியாசமே தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், ஒரிஜினலாக இருக்கும். நெய் எல்லாம், தயிர் கீர் மோர் எல்லாம் அருமையாக இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம தான் வந்து இதை வளர்ப்போம். எது இந்த மாதிரி நாய்களை வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுல, மாடுங்களை வளர்க்குற இன்ட்ரெஸ்ட்டு ஏன்னா கவர்மெண்ட்டுக்கே இல்லை, அதனுடைய பலன் தான் வரப்போகுது. இதை பற்றி விரிவாக ஒரு அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். ஏன்னா இது ஆரம்பமே வந்து நம்ம வந்ததே என்ட்ரி ஆனது இந்த யூடியூப் வளர்த்தது இந்த கால்நடைகள் இந்த தீவனம் கொடுக்குற அந்த இது பற்றி தான். நான் அதை பற்றி விரிவாக ஒரு வீடியோ சொல்லுவோம். ஏன் அமுல் வந்தது, தமிழ் ஆவினுக்கு என்னாச்சு, நம்ம வளர்ப்பெல்லாம் எந்த அளவுக்கு போயின்னு இருக்குது, அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அசப்பத்தில், இப்போ கொஞ்சம் கிளியராக சொல்லி விட்டுறோம். நன்றி நம்மளே தான் வளங்க வேணாம், மாடு விட்டுட்டு ஐ வளர்த்தா ஆரம்பிங்க. என்ன ரோட்டில் கடிதானே போகுது ஏன் அப்படின்னு நம்ம கேட்டு போகிறோம். அன்றைக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.